இல்லை அப்படின்னா அவ பிள்ளைங்களும் தருதலையாக தான் போகும். கஞ்சா விற்க போகும், கூட்டி கொடுக்க போகும், ஆண் விபச்சாரியாக போகும், பிச்சை எடுக்கும். இல்லைன்னா ரோட்டில் போகும்போது எங்காவது வண்டியில் அடிபட்டு சாவும், அல்பாயுசில் போய் சேரும். இதான் நடக்கும். ஆமாம், சரியா? அதனால் ஒரு கண்ட பொண்ணுங்களையும் கூட்டிட்டு வந்து நாளைக்கு விபச்சாரியாக கூட்டிட்டு வந்து ஆத்தாக்காரி எதிர்க்கே படுக்கும். ஆத்தாக்காரியை வெளியில் போன்னு சொல்லும். நீ ரூமை விட்டு வெளில போ, ஏசி ரூம் வேணும் எனக்கு, வெளில போடி அப்படின்னும். அப்போ என்ன சொல்ல முடியும்? அப்போ அந்த தாய்க்கு வயதானவளாக இருப்பாள். வரட்டும்.
மூணாவது.
We are on the right track. மூன்றும் அலறுதா? அதான் அலறட்டும்.
மூணாவது இன்னைக்கு பார்த்தா புரிஞ்சிருக்குமே அவங்க அந்த
செம்ம காண்டுல பேசுறான் அவன். நான் எதிர்பார்க்கறது அவனோட அந்த காண்டு ஏதாவது பண்ணிடலான்னு இருக்கான். அந்த மாதிரி எதிர்பார்க்கறான் அவன், அந்த மாதிரி பண்றான். அதுதான் வேணும் எனக்கு. காண்டாவியா சாவு.
அடுத்து.